அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். வர செப்டம்பரில் கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு செய்தி வெளியிட்டதும், அதற்கு பிறகு பாஜக கட்சியை அழிக்கிறதுக்காக நான் சீமானோட கூட்டணி கூட வச்சுப்பேன் அப்படின்னு சவுக்கு சங்கர் பேசியிருக்கிறது ஒரு பெரிய பரபரப்பு உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பத்திரிகையாளர் சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் இருந்த கொஞ்ச நெஞ்ச நல்ல பேர் கூட பார்த்தீங்கன்னா எப்போ அவர் சீமானுக்கு எதிராகவும் பணத்தை வாங்கிட்டு விமர்சனம் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகி இருந்துச்சோ அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவருமே ரொம்பவே வெறுக்கக்கூடிய ஒரு நபராக சவுக்கு சங்கர் மாறி இருக்காரு. இப்படி போயிட்டு இருக்க ஒரு சூழலில் இந்த மாதிரி சவுக்கு சங்கர் பேசியிருக்கிறது மக்கள் அனைவருமே ரொம்ப சிந்திக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எத்தனை பேர் தானே இன்னும் கட்சிக்கு வருவீங்க அப்படின்னு யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் யார் அரசியலுக்கு வந்தாலுமே சீமானுடைய உதவியை நாடுறாங்க அப்படின்றது மக்களுக்கு ரொம்ப எளிமையாக புரிய வந்திருக்கு. உதாரணத்திற்கு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர போறாரு அப்படின்னு சொன்னதும் அவர் ஒரு தமிழ் தேசியவாதியாக தான் இருப்பாரு அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் அவருடைய தந்தையை பார்த்தீங்கன்னா சீமானுடைய பேச்சுக்கள் அனைத்தையுமே விஜய் பார்க்கறத நானே நேரடியாக பார்த்திருக்கேன் அப்படின்னு மேடையில் பேசியிருந்ததும், அதற்கு பிறகு நடிகர்கள் ஒரு சில பேர் சீமானுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதும், இயக்குநர்கள், இசையமைப்பாளர்கள், தற்போது கூட பார்த்தீங்கன்னா விஷால் அவர்கள் ஒரு பேட்டியில பேசும்போது என்னுடைய ஆதரவு சீமானுக்கு தான் அப்படின்னு சொன்னதும், இந்த மாதிரி உயர்ந்த நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய அனைவருமே சீமானுடைய உதவியை நாடுறதும் சீமானை ரொம்பவே பிடித்தமான ஒரு நபராக இருக்கிறதும் அப்படின்னு தான் தமிழ்நாட்டுடைய அரசியல் போயிட்டு இருக்கு. இப்படி இருக்க சூழலில் சீமானை ரொம்பவே கடுமையாக விமர்சனம் பண்ண ஒரு நபராக சவுக்கு சங்கர் முந்தைய காலங்களில் இருந்ததும், அதற்கு பிறகு சீமானோட நண்பராக மாறினதும், திருப்பியும் யார்கிட்டயோ பணம் வாங்கிட்டு தற்போது சீமானை குறித்த கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கிறதும் அப்படின்னு இதையே பார்த்தீங்கன்னா ஒரு வாடிக்கையாக சவுக்கு சங்கர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இதனாலேயே இவருடைய விமர்சனங்களுக்கு தற்போது பெரிதளவில் ஆதரவு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்பத்தில் இவருடைய பேச்சுக்களையும் இவருடைய விமர்சனங்களையும் பார்க்கறதுக்கு ஒரு தனி ரசிகர்கள் கூட்டமே இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இவர் விமர்சனங்கள் ரொம்ப நடுநிலையாக இல்லாமல் இருக்கிறதும், அதற்கு பிறகு மாறி மாறி ஒவ்வொரு முறை வேற வேற பேசுறதும் அப்படின்றதுனால இவருக்கு பார்த்தீங்கன்னா தற்போது எதிரிகள் தான் அதிகமாக இருந்துட்டு இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்க சூழலில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அவருடைய ட்விட்டர் அக்கௌண்ட்ல செப்டம்பர்ல சவுக்கு இயக்கம் ஆரம்பிக்க போறேன், இதுக்கு அனைவருடைய ஆதரவு வேண்டும் அப்படின்னு மட்டும் சொன்னது இல்லாம பாஜக கட்சியை அழிக்கிறதுக்காக நான் அண்ணன் சீமானோட கூட கூட்டணி வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறது அனைவருமே இன்னும் உச்சக்கட்ட கடுப்பேத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ணன் சீமான் என்ன உனக்கு தம்பியா இல்லை எடுபடியா, நீ கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் அவர் வரதுக்கு அப்படின்னு கமெண்ட் முழுக்க பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரை போட்டு கிழி கிழி கிழிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.